எப்போவுமே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. ஆனால் இருக்கிறத வச்சுட்டே எப்படி பறக்க முடியுங்கிறத சொன்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி தான் இது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். JourneyofKuttystories. ஒரு பழைய வீட்டில் ஒரு முட்டை வியாபாரி இருக்காங்க. அவங்க கிட்ட வெறும் 10 கோழிகள் தான் இருக்கு. அது போடுற முட்டைகளை வச்சு டெய்லி அதை கடையில் விற்று வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு சமயத்துல தான் அவங்க நண்பர் ஒரு நாள் டெய்லியுமே இந்த மாதிரி முட்டை விற்று வியாபாரம் பண்ணிட்டு இருக்க, ஆனால் ஏன் நீ இன்னும் ஏழ்மையா இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த முட்டை வியாபாரியும், நான் அந்த முட்டைகளை விற்று எனக்கு வர காசு நான் அரிசி வாங்குறதுக்கு மட்டும்தான் எனக்கு பத்தும், அது என் வீட்டில் ஒரு நாள் கஞ்சிக்கு மட்டும்தான் பயனாகும், அதனால தான் நான் இன்னும் ஏழ்மையிலேயே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க நண்பர், நீ ஏன் எல்லா முட்டைகளையுமே விற்கிற, டெய்லியுமே ஒரு முட்டையை எடுத்து வை, கண்டிப்பாக கொஞ்ச நாள்ல அதுல இருந்து கோழி குஞ்சுகள் வரும், அது மூலியமா நிறைய முட்டைகளையும் உன்னால விற்க முடியும், கோழிகளையும் விற்க முடியும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறாங்க. அவரோட நண்பர் சொல்றதை கேட்டு அந்த முட்டை கடைக்காரரும் டெய்லி ஒரு முட்டை எடுத்து வச்சா அந்த முட்டைக்குரிய விலை நமக்கு வராதுங்கிறத யோசிக்கிறாரு. இருந்தாலுமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்க நண்பர் சொன்ன மாதிரியே அவர்கிட்ட நிறைய கோழிகளும் இருக்கு, முட்டைகளும் இருக்கு. அது மூலியமா அவங்களோட வியாபாரத்தை அதிகரிச்சு இப்போ நல்ல நிலைமையில இருக்காங்க. எப்பவுமே நம்ம கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, இதால எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்காம நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு வேற என்னென்னலாம் பண்ண முடியுங்கிறத யோசிக்கணும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.